Hi friends, welcome to Kairali சமையல். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு தட்டைப்பயிறு பொரியல், தட்டைப்பயிர் மெழுக்கு வரட்டின்னு சொல்கிறது. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேல வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. இந்த அளவுக்கு இது முறிஞ்சதுக்கப்புறமேல நல்லா ப்ரௌன் ஆயிடணும். அதுக்கப்புறமேல கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், குருமிளகு பொடி இப்போ போடுறதுனா போடலாம், இல்லாட்டி கடைசியாக போடுறதுனாலும் போடலாம். சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான் அது. எல்லாம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிறு, உப்பு போட்டு வேக வச்ச தட்டைப்பயிறு, குக்கரில் வேக வச்சது. இது பேர் வந்து தட்டைப்பயிறு பொரியல்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம். கேரளாவில் மெழுக்கு வரட்டின்னு சொல்கிறது. கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றலாம். இது வந்து கொஞ்சம் குழஞ்சி தான் இருக்கும். குழஞ்சி இருக்கணும்னு இல்லை, குழஞ்சிருந்தால் நல்லா இந்த கஞ்சிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது இதில் கிடந்து இதில் இருந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்று வேக வைக்கலாம். எல்லாம் கூட ஒன்று மிக்ஸ் ஆகணும்ல. ஒரு ஒரு 2 நிமிஷம் நல்லா தீ ஜாஸ்தி பண்ணி அது வேக வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமேல இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து லஞ்சுக்கு சாப்பாடு கொண்டு போகிறவங்களுக்கு நல்லது. ஏன்னா இது வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு இது வந்து தொட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லேசாக குருமிளகு பொடி இப்போ கூட போடலாம். இதுலேயே கரம் மசாலா, கரம் மசாலா இல்லை, அந்த பெருஞ்சீரகம் சோம்பை மட்டும் கடைசியாக தட்டி போட்டு இது பண்ணுறது ரொம்ப ஒரு வேறு ஒரு ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு இந்த தட்டைப்பயிறு. இந்த தட்டைப்பயிர்லேயே தேங்காய் கலவை போட்ட ஒரு வெரைட்டி வந்து தட்டைப்பயிறு பொரியல்னு சொல்லுவாங்க. வேறு என்ன, இவ்வளோதான். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.